எஸ்சி எஸ்டி மக்களின் இடஒதுக்கீடை பற்றி நாம் இன்றைய விவாதத்தில் கலந்துரையாட இருக்கின்றோம். அதற்கு முன்பாக சில தினங்களுக்கு முன் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இடஒதுக்கீடை பற்றி மாணவர்களுக்கிடையே கடும் பரபரப்பான கருத்து மோதல் ஏற்பட்டது. அதில் ஒரு மாணவி பேசியதாவது, எஸ்சி எஸ்டி சமூகத்தில் இருக்கிறவர்கள் அரசு வேலையில் மிக பெரிய உயர்ந்த இடத்தில் வேலை பார்க்கிறார்கள் எனவும், அதேபோல் பிசி சமூகத்தில் இருப்பவர்கள் பியூனாக இருக்கிறார்கள் என ஒரு விவாதம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது பற்றி நம்முடன் இன்றைய விவாதத்தில் கலந்து கொள்ள நம்முடன் இணைந்திருக்கிறார் மனித உரிமை ஆர்வலர் திரு வி பி சிங். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். திரு வி பி சிங், இந்த எஸ்சி எஸ்டி பிசி இடஒதுக்கீடை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
வணக்கம் தமிழ். அந்த விவாத நிகழ்ச்சியில் வந்து அவங்க சொன்ன மாதிரி, அதாவது பிசி மக்கள் எல்லாருமே பியூன் வேலையில் இருக்கிறாங்க, எஸ்சி மக்கள் எல்லாரும் உயர் பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது வந்து புரிதல் இல்லாமல் பேசுறாங்க. அவங்க மட்டும் இல்லை, நிறைய மக்களுக்கு இந்த புரிதல் இல்லை. ரிசர்வேஷன் என்பது இந்தியாவில் பாப்புலேஷன் அடிப்படையில் வழங்கப்பட்ட ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் ரிசர்வேஷன் என்பது அறுபத்தொன்பது சதவீதம் இருக்கு. அதுல பதினெட்டு சதவீதம் பட்டியலின மக்கள் எஸ்சி மக்களுக்கு, ஒரு சதவீதம் பழங்குடியின மக்களுக்கு, அப்போ பத்தொன்பது சதவீதம். மீதி இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத ரிசர்வேஷன் யாருக்கு? பிசி மக்களுக்கு தான் ஐம்பது சதவீத ரிசர்வேஷன் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க போட்டி அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவங்களோட ரிசர்வேஷனை எஸ்சி மக்கள் போய் ஆக்குப்பை பண்ணிடுறாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி முடியாது, அதுக்கு வாய்ப்புமே கிடையாது. இப்ப பிசி மக்களுக்கு யார் போட்டி? இப்ப பிசியில ஒருத்தர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு அப்ளை பண்றாரு, அவருக்கு வந்து ஒரு மார்க் அடிப்படையில் அவருக்கு வந்து கிடைக்கலன்னா அது எஸ்சி மக்கள் போய் அதில் போய் அவங்க வந்து அந்த ஜாபை வாங்கல, அவங்க சாதியிலே இருக்கக்கூடிய நபர் அவரை விட அதிகமாக படிச்சதுனால அவருக்கு அந்த அவர் அவருக்கு அந்த ஜாப் கிடைக்காம போயிடுச்சு. அவரை விட அதிகமாக யார் படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட் ஜாப் அவங்களுக்கு கிடைச்சிருக்குமே தவிர்த்து பிசி மக்களுக்கு எஸ்சி மக்கள் போட்டி கிடையாது, எஸ்சி மக்களுக்கு பிசி மக்கள் போட்டி கிடையாது. எஸ்சி மக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ரிசர்வேஷன்ல எஸ்சி மக்கள் உள்ள போறாங்க, பிசி மக்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ரிசர்வேஷன்ல பிசி மக்கள் உள்ள போறாங்க. இதுல எதுக்கு இங்க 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 போட்டி போடணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. போட்டி யாருக்கு யாருக்கும் போட்டி? ஓன் சாதியில ஓ நீ உன்னோட சாதியில தான் போட்டியே. ஓன் சாதியில உன்னை விட அதிகமா படிச்சானா உனக்கு வேலை இல்லாம போகுது. எஸ்சி மக்களுக்கு போட்டி எஸ்சி மக்கள் தான், பிசி மக்களுக்கு போட்டி பிசி மக்கள் தான். இதுல வந்து எஸ்சி மக்கள் வந்து பிசி மக்களோட உரிமையை பறிக்கவே முடியாது, பிசி மக்கள் வந்து எஸ்சி மக்கள் உரிமையை பறிக்க முடியாது. ரிசர்வேஷன் கரெக்டா போயிட்டு இருக்கு. இதுல வந்து என்ன தவறான மக்கள் வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்துல இருக்கிறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா என்னதான் இருந்தாலும் இவன் படிச்சு கலெக்டர் ஆனாலும், இவன் படிச்சு எஸ்பி ஆனாலும், இவன் படிச்சு ஒரு சப் ரிஜிஸ்டரே ஆனாலுமே, ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸரே ஆனாலுமே, இவனை எஸ்சி கலெக்டரு, இவன் வந்து எஸ்சி கமிஷனரு, எஸ்சி எஸ்பி அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா சாதிய மனநிலை. அது வந்து எப்ப மாறும் அப்படின்னா எல்லாரும் முற்போக்கா எல்லாரும் முற்போக்காக சிந்திக்கும் போதுதான் அந்த மனநிலை மாறும். அதுவரை அந்த மனநிலை மாறாது.
கண்டிப்பாக இடஒதுக்கீடை பற்றி அந்த மாணவிக்கு ஒரு புரிதல் உண்டாயிருக்கும் என்று நாம் நம்புவோம். அடுத்தபடியாக எஸ்சி எஸ்டி சமூகத்தினர் என்னதான் படித்து முன்னேறி ஒரு அரசு பதவியில் மிக உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் இவர்கள் இட ஒதுக்கீட்டால் தான் இவர்களுக்கு பதவி கிடைத்துள்ளது என்ற ஒரு ஜாதிய முத்திரை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தால் குத்தப்படுகிறது. இதை எவ்வாறு பார்ப்பது?
என்னதான் எஸ்சி மக்கள் படித்து பெரிய பதவிக்கு வந்தாலும் அவங்கள S C collector, S C judge, S C S P, S C tahsildar அப்படிங்கிற ஒரு சொல்கிற ஒரு மனநிலை வந்து இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா இன்னும் நீடித்து கொண்டு தான் இருக்கிறது அந்த மனநிலை. அது ஒரு தீண்டாமை, அது ஒரு சாதிய தீண்டாமை, அது ஒரு ஒடுக்குமுறை தான். அப்போ ரிசர்வேஷன் ஏன் இன்னும் வேணும், ரிசர்வேஷன் ஏன் இன்னும் நீடிக்கணும் அப்படிங்கிறதுக்கே இது ஒரு ஒரு இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இது பார்க்கறது நான் முடியுது. ஏன்னா ரிசர்வேஷன் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இவன் வந்து ரிசர்வ் கோட்டா அவங்க பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்தலை, அவங்களுக்கு தே அவங்களுக்கான ஒரு வழியில் அவன் படிக்கிறான், அவன் வேலை கிடைக்குது, அவன் போய் ஒரு போஸ்டிங்கில் உட்கார்றான். உட்கார்ந்தவனுக்கே தீண்டாமை நடந்து கொண்டு இருக்கும்போது அதிகாரம் இல்லாமல் ஒரு பாமர ஒடுக்கப்பட்ட மக்களோட மனநிலை அவங்களுக்கு அவங்கள என்ன பண்ணுவாங்க, அவங்கள எப்படி பார்ப்பாங்க, அவங்களுக்கு தீண்டாமை இருக்காதா? படித்து அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கே தீண்டாமை நடக்கும்போது அதிகாரம் இல்லாத ஒரு பாமர மக்களுக்கு தீண்டாமை நடக்காதா? ஒடுக்குமுறை நடக்காதா? அவனை என்னென்ன மாதிரிலாம் இழிவான சொல்ல வச்சு அவனை திட்ட மாட்டாங்களா? படித்து அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா ஒடுக்கப்பட்ட மக்களின் மன மனநிலை எப்படி இருக்கும்? அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான்? இந்த சமூகத்தை எப்படி அவன் எதிர்கொண்டுகிட்டு இருக்கான்? தினந்தோறும் ஒரு போராட்ட வாழ்க்கையை அந்த பாமர மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரிசர்வேஷன் ஏன் நீடிக்கணும் என்பதற்கு எஸ்சி கலெக்டரு, எஸ்சி நீதிபதி அப்படின்னு சொல்றான் பாத்தீங்களா, அது வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ரிசர்வேஷன் ஏன் இன்னும் நீடிக்கணும் என்பதற்கு இதை தவிர சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டு இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கும் அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கே தீண்டாமை நடக்கும்போது அதிகாரம் இல்லாத ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீண்டாமை நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் ரிசர்வேஷன் இன்னும் நீடித்து கொண்டுதான் இருக்க வேண்டும்.
என்னதான் படித்து முன்னேறி ஒரு அரசு வேலையில் இருந்தாலும் அவர்கள் மீது ஒரு ஜாதிய முத்திரை குத்தப்படுகிறது என்பது இதன் மூலம் வெட்ட வெளிச்சமாக தெரிய வருகிறது. அடுத்தபடியாக எஸ்சி என்ற சொல் இழிவானதா? எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு என்பது சமூக நீதியா அல்லது அநீதியா?
எஸ்சி மக்களுக்கு எதுக்காக ரிசர்வேஷன் கொடுத்தாங்க? பாஸ்ட்ல வரலாறுல அவர்களை சக மனிதனாக மதிக்கவில்லை, சக உரிமைகள் வழங்கப்படவில்லை, அவர்கள் உரிமை மறுக்கப்பட்டது. அப்ப அந்த மறுக்கப்பட்ட உரிமையை வழங்கக்கூடிய ஒரு விஷயம்தான் ரிசர்வேஷன். ரிசர்வேஷன் இல்லை என்றால் அவர்களை சம அவர்களுக்கு சமமாக யாரும் நடத்தப்போவதில்லை, சக மனிதனாக யாரும் பார்க்க முடியாது என்பதற்காக கொடுக்கப்பட்டதா ரிசர்வேஷன்.
நம்ம இங்க யாரு யாருக்கும் அடிமை இல்லை, அனைவரும் சமம் என்ற ஒரு சமூக நீதி இங்கே உருவாக வேண்டும். அதற்காக ரிசர்வேஷன் கொடுக்கப்பட்டது. நம்ம எல்லாரும் முன்னேறிட்டே வந்துட்டு இருக்கிறோம். இப்போ எஸ்சி எஸ்டி மக்கள்லாம் முன்னேறுறாங்களே தவிர்த்து அவர்கள் முற்போக்கு சிந்தனைவாதியாக இல்லை. மற்ற சாதிக்காரங்களும் முற்போக்கு சிந்தனைவாதியாக இல்லை. எல்லாருமே சாதியவாதிகளாக மட்டுமே இருக்கிறோம். இடஒதுக்கீடை பயன்படுத்தி அவங்களுக்கு வேலை கிடைக்குது, ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க அப்படின்னா அது மட்டும் தான் நடக்கே தவிர்த்து அதை தாண்டி அவர்கள் முற்போக்காக சிந்திப்பதில்லை. சாதியவாதியாகவே இருக்கிறான், சாதியவாதியாகவே அனைவரும் இருக்கிறோம். எஸ்சி எஸ்டி மக்களும் சாதியவாதியாக இருக்கிறான், பிசி மக்களும் சாதிவாதியாக இருக்கிறான், ஓசி மக்களும் சாதிவாதியாக தான் இருக்கிறாங்க. சாதிவாதிகளாக இருக்கும்போது இந்த அவல்நிலை மாறாது. எல்லாரும் முற்போக்கு, எப்போ முற்போக்கு எல்லாருக்கும் சிந்தனை வருகிறதோ அப்பந்தான் இந்த இந்த மனநிலையே மாறும். இந்த மனநிலை மாறாத வரை நம்மளை வந்து இழிவாக தான் பார்ப்பாங்க, இழிவாக பேசுவாங்க. நீ என்னதான் படித்து நம்ம வந்து கலெக்டரே ஆனாலும் நீதிபதியே ஆனாலும் அவன் எஸ்சி நீதிபதி எஸ்சி கலெக்டர் அப்படிங்கிற ஒரு சொல் இன்னும் சொல்லாடல இருந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அப்போ இது எப்போ மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முற்போக்கா சிந்தனை நம்ம செய்யும் போது தான் இந்த மனநிலை மாறும். நம்ம மட்டும் இல்லை, நம்மை சார்ந்தவர்கள் அனைவரும் முற்போக்காக சிந்திக்கும் போது இந்த நிலை மாறிவிடும். ரிசர்வேஷன் இல்லைன்னா நீ நீயா தான் இருக்கணும், நான் நானா தான் இருக்கணும், நீ எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும் அப்படிங்கிற நிலை இருந்து கொண்டே இருக்கும். அதை உடைத்தது இந்த ரிசர்வேஷன் தான்.
இந்த மனநிலை தமிழக மக்களிடம் இருந்து விரைவில் மாறும் என்று நாம் நம்புவோம். அடுத்தபடியாக தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் மீது காவல்துறை ஜாதியை பார்த்து பொய் வழக்கு பதிவு செய்கிறதா?
இன்னைக்கு எல்லாமே ஒரு நவீன தீண்டாமை ஆயிடுச்சு. தீண்டாமை இருக்கு, சாதி இருக்குங்கிறது எல்லாரோட மனநிலை, எல்லாரோட மனசுலையும் சாதி இருக்கு. சாதி மனநிலையை யாரும் அவ்வளவு ஈஸியா அது ஓப்பனா வெளியே காட்ட மாட்டாங்க. மற்றபடி எல்லாருக்கும் இந்த சாதி மனநிலை தான் எல்லாரும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இதுல அது இப்போ குறிப்பாக இந்த இந்த மாநில அரசு மாநில அரசு வந்து மாநில அரசு அரசுக்கு கீழ் செயல்படும் இந்த காவல்துறை அவங்களோட ஒரு சாதிய வன்முறை எப்படி அவங்க காட்டுறாங்க அப்படின்னா, தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து அவங்கள கைது பண்ண போறாங்க அப்படின்னா ஒரு பிரிவென்டிவ் அரெஸ்ட். பிரிவென்டிவ் அரெஸ்ட்டுங்கிறது நார்மலாக போலீஸ் காவல்துறை செய்யக்கூடிய ஒரு பிரிவென்டிவ் அரெஸ்ட் தான். அது நார்மலாக நடக்க எல்லா மாவட்டத்திலையும் நடக்கக்கூடிய விஷயம் தான், அனைத்து சாதியினருக்கும் அது நடக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் குறிப்பாக தேவேந்திர குல சமுதாயத்துக்குன்னு அவங்களுக்கு ஸ்பெஷல், அவங்களுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் ரூல் வச்சிருக்காங்க போல. என்ன ரூல்? அந்த ரூலு, தேவேந்திர குல வேளாளருக்கு ஒரு பிரிவென்டிவ் அரெஸ்ட் நடக்கணுமா, ரைட்டு, ஒரு ஃபிட்டப் வழக்கு போடணும்னாலே த்ரீ not seven குறிப்பிட்டு வச்சிருக்கிறாங்க. த்ரீ not seven ஆயுத வழக்கு, இல்லாட்டி கஞ்சா வழக்கு, இந்த மூணு வழக்கு தான். யாரை பிடிச்சாலும் அவன் எதுவுமே பண்ணாம அவன் வீட்டில் சும்மா தான் இருப்பான். அவனை போய் பிடிச்சிட்டு வந்து ஆயுத வழக்கு, அருவா வச்சிருந்தாங்க, கத்தி வச்சிருந்தா, துப்பாக்கி வச்சிருந்தா, தோட்டா வச்சிருந்தா என்னென்னமோ போட்டுருவாங்க. இல்லையா த்ரீ not seven ஒரு கொலை முயற்சி வழக்கு, அதுவும் இல்லையா கஞ்சா வழக்கு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோன்னு அவங்க இஷ்டத்துக்கு எதையாவது ஒரு வழக்கு. இந்த மூணு வழக்கு தான் தேவேந்திர குல சமுதாயத்துக்கு இந்த காவல்துறையினால் அதிகமான பொய் வழக்கு. இதுதான், இந்த மூணே விஷயம்தான். அப்போ இதுல இதை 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 எப்படி நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னு இளைஞர்களும் தெரியல. அப்போ அவன் அவன் என்னை பார்க்கும்போது இப்போ நான் இது விஷயமா நான் நிறைய பேர்கிட்ட பார்த்துட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன், நிறைய டீட்டெயில்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். இது இது விஷயமா இது நம்ம என்ன பண்ணலாம், இது ஒரு பெரிய லெவலில் கொண்டு போகணுங்கிறத அந்த சிந்தனையில இருக்கிறோம். அதுக்கான வேலை நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ அவன் அந்த அந்த இளைஞரோட மனசு இவன் பொய் வழக்கு போடும்போது என்ன ஆகுது காவல்துறை மத்தியில? காவல்துறை வந்து அவன் ரொம்ப வெறுக்க ஆரம்பிச்சிடுறான். ஏன்னா என்ன பண்ணாத தப்புக்கு என் மேல ஒரு கொலை வழக்கு போடுறாங்க, கொலை முயற்சி வழக்கு போடுறாங்க, ஆயுத வழக்கு போடுறாங்க, கஞ்சா வழக்கு போடுறாங்க. நான் எதுவுமே செய்யாம வழக்கு போட்டு நான் ஜெயிலில் தானே இருக்கிறேன், ரெண்டு மாசம் மூணு மாசம் ஜெயிலில் இருக்கேன், ஒரு வருஷம் ஜெயிலில் இருக்கிறேன். அப்ப நான் ஏன் செய்யாத குற்றத்துக்கு ஜெயிலுக்கு போகணும், நான் எதையாவது செஞ்சுட்டே போயிடுறேன் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து இளைஞர்கள் தள்ளப்படுறான். இந்த நிலை மாற வேண்டும். இது மாறணும் அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்கக்கூடிய ஒரு திறனை நம்ம வந்து உட்படுத்தணும். முற்போக்காக சிந்திக்க ஆரம்பிக்க வேண்டும். சாதி என்பது வெறும் மனநிலைதான் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதை நாம் பார்க்கும்போது தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்களை காவல்துறை தான் திசை திருப்புகிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிய வருகிறது. இறுதியாக தமிழக மக்களை முற்போக்காக சிந்திக்க விடாமல் தமிழக அரசு வைத்திருப்பதற்கு என்ன காரணம்? உங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாக பதிவிடவும்.
மக்களை முற்போக்காக சிந்திக்க விடாமல் வைத்திருப்பது இந்த மாநில அரசாங்கத்தின் மிகப்பெரிய சூழ்ச்சி. அதை மட்டும் அவங்க கரெக்டாக பார்த்தோம். எதை எல்லண்டோவை பார்க்குறாங்களோ இல்லையோ, தப்பு நடக்குதோ நடக்கலையோ, மக்களுக்கு வந்து சேவைகள் செய்கிறாங்களோ இல்லையோ, மக்களை வந்து எப்பவுமே பதட்ட நிலையில வச்சிருக்கணும். அவனை வந்து முற்போக்காக சிந்திக்க விடக்கூடாது. அவன் வந்து ஒரு எந்த கொள்கையிலையும் அவன் வந்து உறுதியாக இருந்துடக்கூடாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? சரி, தெருவுக்கு தெரு ஊருக்கு ஊரு ஏகப்பட்ட டாஸ்மார்க் திறந்து விட்டுரு, கஞ்சா சப்ளை அப்படியே சூப்பராக நடக்கட்டும், காவல்துறையெல்லாம் பெருசாக நடவடிக்கை எடுக்காத அப்படின்னு சொல்லி மாநில அரசாங்கம், இந்த திராவிட அரசாங்கம் வந்து அழகா ஆர்டர் போட்டு அழகா வந்து இந்த மக்களை வந்து ஏமாத்துற வேலையை அழகா செஞ்சு கொண்டு இருக்கிறது. ஏன்னா நம்ம குடிச்சிட்டாங்க அப்படின்னா, குடிச்சா அப்படின்னா மனிதன் நிலையில இருக்க மாட்டான். அப்போ ஒரு ஒரு நிலையில இருந்தா தான் அவன் யோசிக்க முடியும், யோசிக்க சிந்தனை வந்தா தான் அவன் முற்போக்காக மாற முடியும். அப்ப அந்த நிலையை உருவாக்கக்கூடாது. எப்பவுமே இவன் போதையிலே இருக்கணும், எப்பவுமே இவன் பிரச்சனையோட ரூட் காசை கண்டுபிடிச்சிடக்கூடாது, இந்த பிரச்சனையோட ஆரம்ப புள்ளியை இவன் கண்டுபிடிச்சிடக்கூடாது. ஆரம்ப புள்ளியை கண்டுபிடிச்சிட்டா அந்த பிரச்சனை இல்லாம போயிடும். ஸோ அவனை அவன் அப்போ இந்த பிரச்சனையோட ஆரம்ப புள்ளியை கண்டுபிடிப்பதற்கு சிந்தனை சிந்திக்கணும். சிந்திச்சா முற்போக்காயிருவான். அப்போ சிந்திக்க விடாமல் முற்போக்காக விடாமல் தடுப்பது வந்து அவனுக்கு மதுவை கொடுத்துருவோம், ஃபுல்லாக போதையிலே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தெருவுக்கு தெரு ஊர் ஊருக்கு டாஸ்மார்க் திறந்து வச்சிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் நம்ம எதுவும் கண்டுக்கிட்டு கண்டுக்காம இருக்கிறோம். மதுவை ஒழிக்காமல் இளைஞர்களுக்கு வந்து சிந்தனை என்பது வரவே வராது. ஏன்னா அவனுக்கு பிரச்சனைனா என்ன பண்ணுவான், மாப்பிள்ள வாங்க ஒரு குவார்டரை போடுவோம் படுப்போம், அவ்வளோதான். அவனுக்கு பிரச்சனை இருக்கு, அவனுக்கு குடும்ப பிரச்சனை இருக்கும், பர்சனல் பிரச்சனை இருக்கும், ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, வேலை கிடைக்கலங்கிற பிரச்சனை இருக்கும். ஆனால் அவனை எப்படி திசை திருப்புறது? ஆனால் பிரச்சனை என்ன பண்ணுவான், மாப்பிள்ள மனசு கஷ்டமா இருக்கு மாப்பிள்ள, வா மாப்பிள்ள போய் ஒரு கட்டிங்க போடுவோம், வா சரக்கு அடிப்போம், அவ்வளோதான். சரக்கு அடிப்பாங்க மாப்பிள்ள, அப்படி பண்ணி இப்படி பண்ணி பேசுவாங்க, அவன் லைஃப் ஸ்பாயில் ஆயிரும். இதைத்தான் தொடர்ந்து இந்த திராவிட அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. அரசோட கொள்கை முடிவுனா டாஸ்மார்க் தான் அவங்களோட கொள்கை முடிவாகவே இருக்கிறாங்க. அதை எக்காரணத்து கொண்டு மூட போறதில்லை. நம்ம தான் இளைஞர்கள், நம்ம மக்கள் முற்போக்காக சிந்திப்பதற்கான முயற்சியில நம்ம இறங்கணும். அப்படி இல்லாத வரைக்கும், நாம சிந்திக்காத வரைக்கும் நமக்கு முன்னேற்றம் இருக்காது. ரிசர்வேஷனை பயன்படுத்தி நமக்கு வேலை கிடைக்கும், ஏதாவது ஒரு தொழில் கிடைக்குமே தவிர்த்து, நம்ம எப்போ இந்த சமூக அந்தஸ்து, இந்த நிலை மாறும், இந்த சமூகம் நம்ம மேலே நம்மளை வந்து இப்படி ஒரு எஸ்சி மக்கள்னு சொல்றாங்க, நம்மளை வந்து தாழ்த்தப்பட்டவன்னு சொல்றாங்க அப்படிங்கிற நிலை எப்போ மாறும்? ஒவ்வொரு மனிதனும் முற்போக்காக முற்போக்காக சிந்திக்கும் போதுதான் அது மாறும். அதுவரை இந்த நிலை மாறாது.
இந்த மனநிலை விரைவில் மாறும் என்று நாம் நம்புவோம். உங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் ஒரு தொகுப்புடன் உங்களிடமிருந்து சந்திக்கும் வரை விடைபெறுவது தென்காசியிலிருந்து மாவண்ணா தமிழ்.
சாதி இருக்கும் வரை பாகுபாடு இருக்கும், பாகுபாடு இருக்கும் வரை தீண்டாமை இருக்கும், தீண்டாமை இருக்கும் வரை வன்முறைகள் நடக்கும், வன்முறைகள் நடந்தால் படுகொலைகள் நடக்கும். சாதியற்ற தேசம்தான் தமிழ் தேசியம். அனைவருக்கும் வணக்கம்.